Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சரவணன் வந்து அரசியை வந்து வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம், வீட்டிலே இருக்கிறதுனால அவளுக்கு மைண்ட் ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறாங்க. வெளியே போகலான்னு போகிறப்போ அப்போ திடீர்னு மயில் வந்து கேட்டுட்டு, நானும் வரேனே உங்கள் கூட, நீங்கள் அரசியை வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு அத்தை சொன்னாங்க, நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ வீட்டிலே இரு, நான் என் தங்கச்சியை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், அதில் யாரையும் சேர்த்திக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி மயிலுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. அரசி சொல்கிறாங்க, ஏன்னே இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அண்ணியும் கூப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்களும் அண்ணியும் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ மொதல் ஏறு ஏறு வா போகலான்னு சொல்லிட்டு சும்மா ஒரு தட்டு தட்டிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உட்கார வச்சு வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து அவங்க போகிற இடம் என்னென்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் அவங்க கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு அங்கே அவங்க அப்பாலாம் இருப்பாங்க. அரசி சொல்லுவாங்க, அண்ணன் எதுக்குன்னு இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால், அப்பாவுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, என்னை கோவமாக அவர் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கும் அவருக்கு, நீங்கள் ஏன்னா இது இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா உன் மேலெல்லாம் கோவமாக இல்லை, அவர் வா, உனக்கு கடையெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுல்ல பார்த்து, நீ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. உடனே பாண்டியன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்டா இங்கே அரசியை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்வாங்க. இல்லைப்பா அவள் வீட்டிலே இருக்கா, அதனால தான் சும்மா கூட்டிகிட்டு வந்தேன். சரி விடுறா, நம்ம கடைக்கு வர்றதுக்கு யாருக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், வரட்டு விடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கல்லால் உட்கார வைப்பாங்க. கல்லால் உட்கார வச்சுட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுவும் பாண்டியனே எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. சரவணன் சொல்லுவாங்க, அப்பா இருங்க நானே எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாண்டியனே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஃபேன் போடலாம் சொல்லுவாங்க. அரசிக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக ஆகிடும், நம்ம அப்பா நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கே ஒருத்தர் வந்து கடைக்கு மளிகை சாமான் வாங்க வருவாங்க. வாங்க வந்த இடத்துல அந்த காசை வந்து அரசியே வாங்கி கல்லால் போட சொல்லுவாங்க. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் சரவணனும் அரசியும் அவங்க செந்திலோட ஆஃபீஸ்க்கு போவாங்க. அங்கே போயிட்டு எல்லாருமே பேசிக்கிறாங்க, நம்ம எங்கேயாவது கடைக்கு போய் ஏதாவது சாப்பிட்லாம், ஏன்னா அண்ணனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுனால ட்ரீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல கதிரும் இருந்திருப்பாங்க. கதிர் தான் இந்த ஐடியாவை சொல்லுவாங்க, எங்கேயாவது கடைக்கு போய் ஏதாவது சாப்பிட்டு ட்ரீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அரசியும் மொதல் டைமு அண்ணனோட ஆஃபீஸை பார்க்குவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அண்ணன் எவ்வளோ நல்லா இருக்காங்களே, இந்த கவர்மெண்ட் வேலையில் அந்த ஐடென்டி கார்டெல்லாம் போட்டு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமையாக இருப்பாள். அப்புறம் எல்லாரும் காரில் உட்காந்துட்டு போவாங்க. பாட்டெல்லாம் கேட்டுட்டு போவாங்க. அப்போ கதிர் வந்து பாட்டெல்லாம் பாடுவாங்க. அண்ணன் என்ன நீ பாட்டெல்லாம் பாடுவியா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லுவாங்க, அவன் மட்டும் பாட்டு பாடினான்னா கேட்டுகிட்டே இருக்கலாம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் சொல்லுவாங்க, அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஆட ஆரம்பித்தாங்க, பார்த்துட்டே இருக்கலான்னு இருக்கும் தெரியுமா அரசி, நீ எங்கள் கூட சேர்ந்து பழகியிருந்தா தானே தெரியும் உனக்கு, அதனால தான் உனக்கு எதுவுமே தெரியல, இனிமேல் நம்ம 4 பேரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அரசியை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க, அண்ணன் வீட்டிலே இந்த சந்தோஷமான ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கலாம்ல, அதுக்காக ஏதாவது போய் சாப்பிட்டு தான் சந்தோஷமாக இருக்கணும்னு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரவணன் சொல்லுவாங்க, என்ன பெரிய மனுஷன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட போல அப்படின்னுவாங்க.
அடுத்து அவங்க ஒரு ஹோட்டலுக்கு போயிருப்பாங்க. அங்கே ஆர்டர் பண்ணலான்னு போகிறப்போ விலையெல்லாம் அதிகமாகவே இருக்கும். அண்ணா விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் எதுவும் எனக்கு வேண்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ணா நம்ம ஏதாவது ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்வாங்க. கதிர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் ஆசையாக வந்துட்டேன், வயிறு நிரப்பாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு பிளேட் பிரியாணி சொல்கிறாங்க. பிரியாணி ஒரு சிக்கன் ஃப்ரை அந்த மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. அரசு சொல்கிறாங்க, குழலி அக்காவையும் கூட்டிகிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், நம்ம மட்டும் வந்து சாப்பிட்டு இருக்கோம், ஆனால் கூட்டு இருந்தால் அக்காவும் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. அடுத்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அங்கே. அப்புறம் கதிர் வந்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டுருப்பாங்க. கதிர் வந்து அங்கே வீட்டுக்கு வர்றப்போ அங்கே பாண்டியனும் வீட்டில் இருப்பாங்க. மயில் வந்து அவங்களுக்கு காஃபி போட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்லுவாங்க, ஏம்மா நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதான் உங்கள் அத்தை இருப்பாங்களா அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பலாம், ரெஸ்ட் எடுமா நீ போய் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கோமதி வந்துடுவாங்க. ஆமாம் உங்கள் மருமகளை நான் தான் வேலை வாங்கி கொடுமைப்படுத்துகிறேன்னா, அவளா உடனே காஃபி போட்டு இப்படி பக்கம் வச்சுட்டு திரும்புறதுக்குள்ளே அது காணோம், எடுத்துன்னு வந்துட்டுக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் மாமா நானே தான் கொண்டு வந்தேன், அத்தைலாம் எனக்கு வேலை வைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் அந்த பக்கமாக வர்றப்போ ஏன் அவனை நிற்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கதிரும் அங்கே நின்றுவான். அப்புறம் நீ என்ன இப்போ என்ன பண்ணுற போகிறதா இருக்கானா, இவன் என்ன தான் நினச்சின்னுக்கிறான், என்ன ஃப்யூச்சரில் நடக்க போகுதுன்னு ஏதாவது நம்மளுக்கு தெரியப்படுத்துறானா, அவன் இஷ்டம் போல் அவன் இருக்கான், என்னன்னு கேட்டு சொல்லுடி அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட கேட்பாங்க. சொல்கிறான், உன்கிட்ட தான் கேட்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அவன் பதில் பேசாமலே அமைதியாகவே இருப்பாங்க. அதுக்கு ராஜு சொல்லிடுவாங்க, இவங்க ட்ராவல்ஸ் வைக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு. ஆமாவா ட்ராவல்ஸாக வைக்க போகிறீங்க அப்படின்வாங்க. ஓ ஆமாம் மாமா ட்ராவல்ஸ் தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஆகுமா, அதுக்கு என்ன ஆகுன்றப்போ அவங்க இல்லை நாங்கள் லோனுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லோன் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு ஏதாவது ஷூரிட்டியாக கேட்குறாங்க, அந்த மாதிரி எதுவும் எங்ககிட்ட இல்லை, யாராவது கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால யாராவது வந்து கையெழுத்து போட்டால் தான் லோன் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு ராஜு சொல்லிடுறாங்க. ராஜே திட்டுறாங்க, உன்னை யார் இதெல்லாம் சொல்ல சொன்னது அப்படின்னு திட்டுறாங்க. கோமதி சொல்லுவாங்க, அவ சொல்லாமல் வேறு யாரடா சொல்லுவாங்க, வாயை மூடுடான்னு கோமதியும் திட்டுறாங்க. அது அடுத்து பாண்டியன் வந்து நான் வந்து நாளைக்கா கையெழுத்து போடுற பேங்க்ல, அதனால நாளைக்கு ரெடியாக சொல்ல அவனை பாண்டியன் சொல்கிறாங்க. அதை கேட்ட கோமதியும் ராஜுக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.